வணக்கம், நான் தேவா. ஒரு 3 மணி நேர சிறப்பு வகுப்பை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதிலும் இந்த வகுப்பு முக்கியமாக பணத்தை தேடுறவங்களுக்கானது. எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், கடுமையாக உழைச்சிட்டேன், பிரபஞ்சத்துக்கிட்டையும் கேட்டுட்டேன், விசுவலைஸ் பண்ணுறது, அஃபர்மேஷன் பண்ணுறதுன்னு நான் யூடியூப்பில் பார்த்த எல்லா வழிமுறைகளையும் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் போதுமான பணம் இல்லை, நான் நினச்ச மாதிரி விஷயங்கள் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த 3 மணி நேர சிறப்பு வகுப்பு. செல்வ செழிப்புன்னு வரும்போது அது வெறும் மனநிலை தான் அப்படின்னு ரகசியம் படத்தில் சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஆனால் இந்த செல்வ செழிப்பான மனநிலைமை அப்படின்னா என்ன, அதுக்கு எந்த அளவுக்கு உழைப்பு தேவை, எந்த அளவுக்கு எண்ணங்கள் தேவை, எந்த அளவுக்கு உணர்வுகள் தேவை அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதல் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நாம் உண்மையிலேயே செல்வ செழிப்பை அடைய முடியும். நாம் எதை தேடிக்கிட்டு இருக்கோம், அது என்ன, அது எப்படி வேலை செய்யுது, இதை பற்றின எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் நாம் வெறுமனே பயிற்சிகள் செய்கிறதால மட்டும், நாம் வெறுமனே பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கறதால மட்டும் நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடந்துருமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைன்னு தான் சொல்லணும். அப்போது பணத்தை பற்றின ஒரு முழுமையான புரிதலை ஏற்படுத்திக்கிறதுக்காகவும், பணம்ங்கிறது எந்தெந்த இடத்துல ஸ்ட்ரக் ஆகி நிற்குது, அது நம்ம எண்ணங்களோட எந்த வகையில் தொடர்பில் இருக்குது, நம்மளுடைய சிந்தனைகள் எந்த அளவில் நம்மளுடைய உழைப்புக்கு பலன் தராமல் நிறைய விளைவுகளுக்கு தடையாக இருக்குது, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம், அதோட பிரபஞ்சத்தோட அந்த பேராற்றலுடைய சக்தியை வச்சு நாம் தடையாக இருக்கிற விஷயங்களை நாம் எப்படி உடைக்கலாம், அதுக்கு நாம் எப்படி பிரார்த்தனை பண்ணலாம், இது எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக விளக்குறது தான் இந்த 3 மணி நேர சிறப்பு வகுப்பு. இந்த வகுப்பு எனக்கு மட்டும் இல்லாமல் நான் ட்ரெயின் பண்ண நிறைய பேரோட வாழ்க்கையில் இருந்த பண பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஒன்றொன்னா எடுத்து அதில் எது எது வேலை செஞ்சது, எந்தெந்த இடத்துல மக்கள் தடையாக நின்னாங்க, எந்த இடத்துல இன்னும் தடையாக நிற்கிறாங்க, இது எல்லாத்திலிருந்தும் முக்கியமான குறிப்பிட்ட விஷயங்களை எடுத்து அதை ஒரு தொகுப்பாக மாற்றி அதை ஒரு வழிமுறையாக உருவாக்கி தான் இந்த 3 மணி நேர வகுப்பு நடக்க போகுது. விருப்பம் உள்ளவங்க கலந்துக்கலாம். பணத்தை பற்றி நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க, நிறைய கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாத்துலேயும் இல்லாத புது விஷயத்தை நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆனால் இது தகவல் மட்டும் இல்லை. நாம் ஒன்றா உட்காந்து கூகுள் மீட்டில் ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கும் போது அது சார்ந்த சந்தேகங்களையும் அதுக்கான கேள்விகளையும் அதுக்கடுத்து நம்ம அதை எப்படி பார்க்கணுங்கிற பார்வையையும் தெள்ள தெளிவாக பேசும்போது நமக்கு காணொளிகளில் கிடைக்காத ஒரு தெளிவு நிச்சயமாக கிடைக்கும். அந்த நோக்கத்தை முன் வச்சு தான் நாம் இந்த வகுப்புகளை நடத்துகிறோம். அதனால விருப்பம் உள்ளவங்க பணத்தை பற்றின ஒரு புரிதல் வேணும், கண்டிப்பாக நான் இதில் அடுத்த கட்டத்துக்கு செல்வ செழிப்பை நோக்கி முன்னேறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கோங்க. ஏன்னா இதோட கட்டணத்தொகை ரொம்ப குறைவு தான். எல்லாரும் சேர்ந்து பயன்பெறணும் அப்படிங்கிற வகையில் நாம் குறைவான கட்டணம் தான் நிர்ணயிச்சிருக்கோம். இதில் சேரணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள்.
ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணப்படுவீங்க. அதுக்கப்புறம் அந்த குரூப்பில் எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் வரும். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த வகுப்பு முழுக்க முழுக்க கூகுள் மீட்டில் தான் நடக்கும். ஆடியோ கான்ஃபரன்ஸ் தான். அதனால நீங்கள் தயக்கம் இல்லாமல் கலந்துக்கலாம். உங்களுடைய எல்லா விதமான கேள்விகளையும் சந்தேகங்களையும் கேட்டு அதில் தெளிவடைஞ்சு உங்களுடைய செல்வ செழிப்பான வாழ்க்கைக்குரிய அந்த பாதைக்கான முதல் படியை நீங்கள் சந்தோஷமாக எடுத்து வைக்கலாம். இதை சார்ந்து வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றிகள் கோடி.